இங்க வந்துருக்கோம். இதாங்க போய்லாம். பேட்டி பேட்டி பேட்டி. அங்க போய்லாம். புரியுதா? இங்க பாத்து பாருங்க. ஆக்ளே யாரும். ஆடுறோம். ஆடுறோம். நான் முடிச்சட்டேன் முடிச்சட்டேன். நான் மாத்தறேன். ஏய் படிங்கடா. ஏய், அந்த பேட்டிங்கனா பைட்டிங் பலகை வைக்கவே இல்லையே. ஆ பலகை வைக்க இல்லையா? என்னால பலகைங்க என்ன பண்றீங்க? நீங்க என்ன பண்றீங்க? ஏய் மைனி, தேங்க் யூ. அது இன்னமே. യാ <laughs>

but யா ஐயா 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 ஜனங்கள பாக்க கூட மாறாங்க அவங்க பேக முன்னாடி சூழ்ந்துக்கணும் அப்புறம் ஜனங்களை எடுத்துதான் பாப்பார சூழ்ந்து મા vઓ, મા મચા� મડા� મા મા�.

சார் <laughs> வாங்க <laughs>

இவர்களது நிறைவேற்ற வேண்டும் அவர் தேர்தலுக்கு முன்பு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி எழுதிய கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் பேர் அன்றைக்கு பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் அவர்களை மீண்டும் படையில் அமர்த்த வேண்டும் அதில் பெரும்பாலானவர்கள் பட்டியல் சேர்ந்தவர்கள் என்றெல்லாம் சொல்லி கடிதம் எழுதியிருக்கிறார் அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தப்ப இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பு ஜனவரி பத்தொன்பதாம் தேதி அது உங்களுக்கு தெரியும் தேர்தல் அறிக்கைகளையும் துப்புரவு தொழிலாளர்களை நாங்கள் நிரந்தரம் மாற்றுவோம் அவர்களது கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் என்று சொல்லியிருக்கிறார் சொல்லிவிட்டு இப்பொழுது அவர்களை அவர்களது போராட்டத்தை எப்படியாவது தடுத்து அவர்களை கோரிக்கையை நிறைவேற்றாமல் காலம் தாழ்த்துவது உண்மையிலேயே வருத்தத்தக்கது எனவே முதல்வர் அவர்கள் தலையிட்டு அந்த துப்புரவு தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பதுதான் அவர்களது கோரிக்கை அதை உறுதியாக நிறைவேற்ற வேண்டும் நகராட்சித்துறை அமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு கேட்கிறாங்க ஏன்னா பனிரெண்டு போராட்டம் நடத்தி வராங்க துறை அமைச்சர் எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அவர் பேச்சுவார்த்தையை நடத்தாமல் ஏன் சேகர்பா வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாரு அப்படின்னு தான் கேட்குறான்னு உங்கள்கிட்ட பேசுவேன் ரொம்ப அவருடைய கோரிக்கை நியாயமானது துரு நேரு அவர்கள் மன்முக நேரு அவர்கள் அவர்களோட பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பது தான் எல்லோருடைய விருப்பம் அதுதான் அந்த தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கோரிக்கை அதுதான் ஆனால் சேகர் பாபை தலையிடுறார் என்ன காரணம்

அவர்களுடைய கோரிக்கை அதை நிராகரித்து அவர்கள் எங்களை பணி நிரந்தரம் செய்யுங்கள் என்று தான் கேட்கிறார்கள் அவர்கள் கோரிக்கை அந்த பேர் கோரிக்கையை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் அதுதான் நியாயமாக இருக்கும் என்றுதான் அவர் என்ன சொல்வாரு ஒன்றில் அவர் தேர்தல் அறிக்கை தெரியும் அதே மாதிரி எதிர்கட்சி தலைவராக திரு ஸ்டாலின் அவர்கள் எழுதிய கடிதத்தில் இருந்தாங்களே எல்லார்டையும் இருக்கு உங்களுக்கு வந்திருக்கும் பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அதனால இவங்க தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது என்னென்னலாம் சொன்னாரோ முதல்வரான பிறகு அதிலிருந்து மாறி நடப்பது உண்மையிலேயே வருத்தத்தக்கது இந்த ஆட்சி வந்து வெறும் வெற்றி விளம்பரங்கள்ல தான் ஓடிட்டு இருக்கு உறுதியாக இந்த ஆட்சி நிறுத்தப்படும் என்பதுதான் உறுதி சுதந்திர தினம் கொண்டாடக்கூடிய இருக்கக்கூடிய நேரத்தில் அதன் காரணம் காட்டி இவருக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்றத பேசுகிறாங்க போராட்டங்களை எந்த நெருக்கடி கொடுத்தாலும் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள் அவர்களுடைய கோரிக்கை நியாயமானது சுதந்திர தினத்துக்கு முன்பு அவர்கள் கோரிக்கையை நிறைவேற்றி அவர்களை மகிழ்ச்சியாக தங்கள் பணியில் அவர்கள் தொடர்வதற்கு அரசாங்கம் தான் அதுக்கு உதவி செய்ய வேண்டும் இந்த ஓபிஎஸ் மீது விமர்சனம் செய்ய வேண்டாம் இது ஒரு அறிவுறுத்தல் வழங்கியிருக்காங்க மீண்டும் ஓபிஎஸ் என் கூட்டணிக்கு வந்து வாய்ப்பு இருக்குதா தான் அதெல்லாம் சவாலாக பேச்சு கொண்டு இருக்கு

என்னை வந்து திரு சந்தோஷி அவர்கள் பார்க்க அழைத்ததாகவும் நான் வரமாட்டேன் என்று மறைத்ததாகவும் அந்த செய்தி போய் அப்படின்னு நேரத்தில் அவர் சொன்னார் அதுவரை அவரை யாரும் தொடர்பு கொண்டதாகவும் எனக்கு தெரியவில்லை வைக்கிறது அதிமுகவுடைய தோல்வி வந்து மேற்கு மண்டலத்தில் இருந்து துவங்கும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு செல்வாக்கான தொகுதி கிடைக்காரு கண்டிப்பா இங்கிருந்து தோல்வி முகம் ஆரம்பிக்குங்க யாருக்கு தோல்வி முகம் என்பதை இருபத்தி ஆறு மே மாதம் வந்தால் மக்கள் தீர்மானிப்பாங்க அது வரைக்கும் பொறுத்திருக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியை வந்து கடந்த முறை ஒப்பிடும் போது இப்போ வந்து ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணுறதுல வந்து ஒரு நெருக்கடி இருக்குங்களா ஏன்னா கடந்த முறை ரொம்ப ஈஸியாக வந்து இது பண்ணிங்க இப்போ தேமுதிக வெளியில் இருக்காங்க பாமக நிலைப்பாடு சொல்லாமல் இருக்காங்க இப்படி இருக்கும்போது எப்படி திமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருவாங்க இல்லை எனக்கு தெரிஞ்சவரை இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர வேண்டும் என்று முக்கியமாக சேர்ந்தவர்கள் என்னிடம் பேசினார்கள் திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு நாங்கள் அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்தேன் என்பது உங்களுக்கு தெரியும் அந்த தோல்வி முயற்சி அந்த முயற்சி தோல்வி அடைந்தது இப்பொழுது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார் டிசம்பர் மாதம் வரை பொறுத்திருக்கெல்லாம் சரியாக வரும்னு நினைக்கிறேன்

என்பவர்கள் ஜாதி மாதங்கள்லாம் அப்பாற்பட்ட ஒரு மாபெரும் தலைவர் உரட்சி தலைவரும் அவரும் என்றென்றைக்கு மறைந்தாலும் மக்கள் மத்தியிலே என்றென்றைக்கும் நினைக்கப்படுபவர்கள் ஏன்னா அவர்கள் ஆட்சியில் பல்வேறு நலத்திட்டங்கள் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் அனைத்து தரப்பு மக்களுக்காகவும் நிறைவேற்றி சென்றிருக்கிறார்கள் பல சரித்திர சாதனைகளை செய்தவர்கள் அவர்களைப் பற்றி திருமாவளவன் அப்படி பேசி இருக்கக்கூடாது ஆனால் அவரே நான் பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுவிட்டது என்று அவர் ஏதோ தவறாக பேசிவிட்டு அப்புறம் தன்னை இருக்கிறார் திருந்தி இருக்கிறார்தான் நினைக்கிறேன் மீண்டும் இதுபோல மறைந்த தலைவர்களை பற்றி பேசும் பொழுது அவர் கவனமாக பேசப்படவில்லை என்றால் அதற்கான கண்டனங்களை அதற்கான பலனை அவர் தேர்தலிலே நிச்சய உறுதியாக அவருக்கு கிடைக்கும்